எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்றைய வினாடி வினாவில் ஐன்ஸ்டீன், மேரி கியூரி போன்ற பிரபல விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் கண்டுபிடிப்புகள் பற்றிய இருபத்தைந்து கேள்விகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஸ்கோரை கமெண்ட்ஸில் போடுங்க. அறிவியல் குறித்த உங்கள் அறிவை கூர்மைப்படுத்திக்குங்க.
கேள்வி சார்பியல் கோட்பாட்டை தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி வெளியிட்ட விஞ்ஞானி யார்? A. Sir Isaac Newton, B. Galileo Galilei, C. Stephen Hawking, D. Albert Einstein.
பதில் albert einstein.
கேள்வி பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை தியரி ஆஃப் எவல்யூஷன் வெளியிட்டவர் யார்? A. Gregor Mendel, B. Aristotle, C. Charles Darwin, D. John Dalton.
பதில் சார்லஸ் டார்வின்.
கேள்வி ராமன் விளைவு ரமான் எஃபெக்ட் என்ற ஒளியின் சிதறலைக் கண்டறிந்த இந்திய விஞ்ஞானி யார்? A. Subrahmanyan Chandrasekhar, B. Abdul Kalam, C. C. V. Raman, D. Homi Jehangir Bhabha.
பதில் c.v. raman.
கேள்வி ஈர்ப்பு விசை கிராவிட்டி மற்றும் இயக்க விதிகளை லாஸ் ஆஃப் மோஷன் கண்டறிந்தவர் யார்? A. Johannes Kepler, B. Galileo Galilei, C. Albert Einstein, D. Sir Isaac Newton.
பதில் சர் ஐசக் நியூட்டன்.
கேள்வி பென்சிலின் பெனசிலன் என்ற முதல் ஆண்டிபயாடிக்கை கண்டுபிடித்தவர் யார்? A. Louis Pasteur, B. Edward Jenner, C. Alexander Fleming, D. Avicenna.
பதில் அலெக்சாண்டர் ஃபிளெமிங்.
கேள்வி ரேடியம் ரேடியம் மற்றும் பொலோனியம் பலோனியம் ஆகிய தனிமங்களை கண்டறிந்தவர் யார்? A. Lise Meitner, B. Marie Curie, C. Louis Pasteur, D. Rosalind Franklin.
பதில் மேரி கியூரி.
கேள்வி நீராவி இயந்திரத்தை ஸ்டீம் என்ஜின் மேம்படுத்தியவர் யார்? A. Thomas Edison, B. Nikola Tesla, C. James Watt, D. Alexander Graham Bell.
பதில் ஜேம்ஸ் what.
கேள்வி மரபியல் ஜெனடிக்ஸ் துறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A. Charles Darwin, B. William Harvey, C. Gregor Mendel, D. Aristotle.
பதில் கிரகோர் மெண்டல்.
கேள்வி தொலைநோக்கியை டெலஸ்கோப் மேம்படுத்தி வானியல் ஆய்வுகளுக்கு பயன்படுத்தியவர் யார்? A. Johannes Kepler, B. Sir Isaac Newton, C. Galileo Galilei, D. Nikola Tesla.
பதில் கலிலியோ கலிலி.
கேள்வி மின்சார விளக்கு எலக்ட்ரிக் பல்ப் மற்றும் பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை செய்தவர் யார்? A. Nikola Tesla, B. James Watt, C. Thomas Edison, D. Alexander Fleming.
பதில் thomas edison.
கேள்வி நோய்க்கிருமிக் கோட்பாடு ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ் மற்றும் பாஸ்டுரைசேஷன் பாஸ்சரைசேஷன் முறையை கண்டறிந்தவர் யார்? A. Edward Jenner, B. Louis Pasteur, C. Alexander Fleming, D. William Harvey.
பதில் லூயிஸ் பாஸ்டர்.
கேள்வி மாறுதிசை மின்சாரம் ஏசி கரண்ட் மற்றும் ரேடியோ அலைகள் ரேடியோ வேவ்ஸ் ஆகியவற்றில் முக்கிய பங்களிப்பை செய்தவர் யார்? A. Thomas Edison, B. James Watt, C. Nikola Tesla, D. Alexander Graham Bell.
பதில் நிக்கோலா டெஸ்லா.
கேள்வி உயிரியல் பயாலஜி மற்றும் தர்க்கம் போன்ற பல துறைகளில் பங்களிப்பு செய்தவர் யார்? A. Gregor Mendel, B. Charles Darwin, C. Aristotle, D. Galileo Galilei.
பதில் அரிஸ்டாட்டில்.
கேள்வி அணுக்கோட்பாட்டை அட்டாமிக் தியரி வெளியிட்டவர் யார்? A. Niels Bohr, B. Ernest Rutherford, C. John Dalton, D. Marie Curie.
பதில் ஜான் டால்டன்.
கேள்வி அணுவின் அமைப்பை குறித்த கோட்பாட்டை அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் வெளியிட்டவர் யார்? A. Ernest Rutherford, B. John Dalton, C. Niels Bohr, D. Marie Curie.
பதில் நீல்ஸ் போர்.
கேள்வி மருத்துவத் துறையில் மெடிசன் பெரும் பங்களிப்பை செய்த மருத்துவத்தின் இளவரசர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? A. William Harvey, B. Avicenna, C. Edward Jenner, D. Louis Pasteur.
பதில் அவிசென்னா.
கேள்வி கருந்துளைகள் பிளாக் ஹோல்ஸ் மற்றும் பெருவெடிப்பு கோட்பாடு பிக் பேங் தியரி ஆகியவற்றில் ஆய்வுகளை மேற்கொண்டவர் யார்? A. Albert Einstein, B. C. V. Raman, C. Stephen Hawking, D. Subrahmanyan Chandrasekhar.
பதில் ஸ்டீபன் ஹாக்கிங்.
கேள்வி இரு பெயரிடும் முறை பைனோமியல் நொமென்க்ளேச்சர் என்ற உயிரியல் வகைப்பாட்டியல் முறையை உருவாக்கியவர் யார்? A. Gregor Mendel, B. Charles Darwin, C. Carl Linnaeus, D. Aristotle.
பதில் கார்ல் லின்னேயஸ்.
கேள்வி அணுவின் உட்கருவை அட்டாமிக் நியூக்ளியஸ் கண்டுபிடித்தவர் யார்? A. Niels Bohr, B. John Dalton, C. Ernest Rutherford, D. Marie Curie.
பதில் எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட்.
கேள்வி மனித உடலில் இரத்த ஓட்டத்தை பிளட் சர்க்குலேஷன் கண்டுபிடித்தவர் யார்? A. Louis Pasteur, B. Edward Jenner, C. William Harvey, D. Avicenna.
பதில் வில்லியம் ஹார்வி.
கேள்வி கோள்களின் இயக்க விதிகளை லாஸ் ஆஃப் பிளானட்டரி மோஷன் கண்டறிந்தவர் யார்? A. Galileo Galilei, B. Sir Isaac Newton, C. Johannes Kepler, D. Aristotle.
பதில் ஜோஹன்னஸ் கெப்லர்.
கேள்வி அணுக்கரு பிளவு நியூக்ளியர் ஃபிஷன் ஆய்வில் முக்கிய பங்களிப்பை செய்தவர் யார்? A. Marie Curie, B. Niels Bohr, C. Ernest Rutherford, D. Lise Meitner.
பதில் லிஸ் மைட்னர்.
கேள்வி பெரியம்மைக்கான தடுப்பூசியை ஸ்மால்பாக்ஸ் வேக்சின் கண்டுபிடித்தவர் யார்? A. Alexander Fleming, B. Louis Pasteur, C. Edward Jenner, D. William Harvey.
பதில் எட்வர்ட் ஜென்னர்.
கேள்வி நட்சத்திரங்களின் பரிணாமம் ஸ்டெல்லர் எவல்யூஷன் குறித்த சந்திரசேகர் எல்லையை சந்திரசேகர் லிமிட் கண்டறிந்தவர் யார்? A. Stephen Hawking, B. C. V. Raman, C. Subrahmanyan Chandrasekhar, D. Albert Einstein.
பதில் சுப்பிரமணியன் சந்திரசேகர்.
கேள்வி, மலேரியா நோயை ஏற்படுத்தும் அனோபிலஸ் கொசுவை அனாஃபோலீஸ் மாஸ்கீட்டோ கண்டறிந்தவர் யார்? A. Edward Jenner, B. Sir Ronald Ross, C. Louis Pasteur, D. William Harvey.
பதில் சர் ரொனால்ட் ராஸ்.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.